அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வேதாந்தி சேகு இஸ்ஸதீன் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வுடைய இறுதி கட்டத்தில் இருக்கிறோம். அவர் பற்றிய சில விஷயங்களை பகிர்வது பொருத்தம் என்று நினைக்கிறேன். அதை சொல்லிவிட்டு நன்றி உரைக்கு செல்லலாம். முதல் முதலில் சேகு இஸ்ஸதீனை எனக்கு நினைவு தெரிந்து கண்டது செயின் பில்டிங்கிலே அவர் வழக்கறிஞராக சட்டத்தரணியாக வந்தபோது ஒரு பாராட்டு விழா நடத்தினார்கள் அந்த மேல் கட்டடத்திலே. அது அந்த காலகட்டங்களிலே சட்டத்தரணிகள் மிகவும் குறைவாக இருந்த ஒரு காலகட்டம். அவர் சட்டத்தரணியாக வந்ததற்கு ஒரு வரவேற்பு நிகழ்வு நடந்தது. பிறகு அரசியல் காலகட்டத்திலே அவர் இந்த ஊரால், இந்த பிரதேசத்தால், இந்த சமூகத்தால் கொண்டாடப்பட்ட ஒரு மனிதராக இருந்தார். அவரை சூழ எப்போதும் இளைஞர்கள் இருந்தார்கள். அதில் இன்று பலர் இங்கே இருக்கிறார்கள். அவரை சுற்றி எப்போதும் ஒரு தலைமைத்துவத்தை சுற்றி எப்போதும் மனிதர்கள் ஆளுமையினுடைய வசீகரத்தினாலே கவரப்படுவர்கள் இருப்பார்கள் என்பது போல நிறைய பேர் இருந்ததை நாங்கள் சின்ன வயசிலே பள்ளி காலத்திலே கண்ட அனுபவங்கள் இருக்கின்றன. அதுபோல சேகு இஸ்ஸதீன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற அரசியல் கட்சியினுடைய இரண்டு முகங்களிலே மிக முக்கியமான ஒரு முகமாக இருந்தார் என்பது முக்கியமானது. எல்லோரும் பொதுவாக அந்த மாஸ் லீடராக இருந்த அஷ்ரஃபை பற்றித்தான் அதிகம் பேசுவதை நாங்கள் கேட்டு காண்கிறோம், கேட்கிறோம். ஆனால் ஒரு தோட் லீடராகவும் ஒரு மாஸ் லீடருடைய பண்பும் கலந்தவராக இருந்த சேகு இஸ்ஸதீன் பின்னாளைய வரலாற்றிலே போதிய அளவு பேசப்படாமல் போனதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் வரலாறு அதை மறக்காது என்பது முக்கியமானது. என்றால் வரலாறு என்பது இப்போது ஒரு 40 ஆண்டுக்கு பிந்திய வரலாற்றை திரும்பி பார்த்தால் சேகு இஸ்ஸதீனும் MIM மொஹிதீனும் கிழக்கிலங்கை முஸ்லிம் முன்னணியில் இணைந்து செயற்பட்ட ஒரு காலகட்டம். அது எப்படி ஒரு தத்துவார்த்த தளத்தை முஸ்லிம் அரசியலுக்கு பின் கொண்டு வந்தது என்பதும், இந்த ரெண்டு பேரும் நமது ஊரைச் சேர்ந்தவர்கள் என்ற வகையிலும், அவர் ரெண்டு பேருமே ஒரு மிகப்பெரிய சமூக பங்களிப்பை செய்தவர்கள் என்ற வகையிலும் அதற்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். அது பிறகு முஸ்லிம் காங்கிரசுடைய அந்த ஆரம்ப காலங்களே மர்ஹூம் சேகு இஸ்ஸதீன் அவர்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமானது. இந்த அரசியல் தீர்வு என்று வருகிற போதும் கூட அதிலே மிக முக்கியமான பல விஷயங்கள் பேசப்பட்டன. 1889 முஸ்லிம்களுடைய முதலாவது பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் அப்போது இருக்கின்ற சட்ட நிரூபண சபையிலே அவர் அங்கத்துவத்துக்காக நமது மக்கள் போராடி 1889 முதலாவது முஸ்லிம் பிரதிநிதியாக நியமிக்கப்பட்ட MC Abdul Rahman சேகு இஸ்ஸதீன் நாங்கள் சேர்ந்த அதே குடும்பத்தினுடைய இன்னொரு கிளையிலிருந்து வந்தவர் என்பதையும் இந்த இடத்துல ஞாபகப்படுத்துகிறேன் ஒரு வரலாற்று தொடர். ஏனென்றால் ஆனாசானா கியாஸ் அவருடைய நூலிலே சேகு இஸ்ஸதீன் அவர்கள் இந்த குடும்ப வரலாறு தொடர்பாக எங்களுடைய சின்ன மௌலானா அப்பா, அவருடைய பாப்பா இஸ்மாயில் யமனி, அவருடைய தந்தையான ஷேக் இஸ்ஸதீன் யமனி பற்றியெல்லாம் அதிலே குறிப்பிட்டு சொல்வார். அது ஒரு முக்கியமான ஒரு குடும்ப வரலாறு என்பது இப்போது வரலாற்றில் ஒரு தனியான பகுதியாகவும் இருக்கிறது. அதை அவர் பதிவு செய்திருப்பது மிக முக்கியமான விஷயம் என்று நான் கருதுகிறேன். நம்முடைய அவுஃபர் மச்சான் இருந்தால் தெரியும், எங்களுடைய பாப்பா சீனி ஆலிம் தான் அவருக்கு அந்த ஷேக் இஸ்ஸதீன் என்ற பெயரை வைத்ததாக கூட சொல்வார்கள். என்னுடைய வாப்பாவின் மச்சான் முறையாக இருக்கிற ஒருவர் அவர். அப்படி அவருக்கு ஒரு குடும்ப வரலாற்றை பதிவு செய்த ஒரு பதிவும் இருக்கிறது. அதுபோல அரசியல் பகுதி இங்கு மிக அதிகமாக பேசப்பட்டிருக்கிறது, அதையும் நான் இங்கு அதிகம் பேசவில்லை. ஆனால் ஷேக் இஸ்ஸதீன் என்கிற மிகச்சிறந்த ஒரு ஆங்கில ஆசிரியரை இந்த ஊர் கொண்டாடிய ஒரு காலம் இருக்கிறது. அவரிடம் படித்த மிகச்சிறந்த ஆங்கில ஆசிரியர் என்று பலர் சொல்லியிருக்கிறார், என்னிடம் அவர் படித்தவர்கள் சொல்லியிருக்கிறார். அதுபோல ஒரு காலத்தில் இந்த ஊருக்கு என்எம் பெரேரா போன்ற இந்த நாட்டின் மிக முக்கியமான அரசியல் தலைவர்களை கொண்டு வந்த ஒரு வரலாறு அவருக்கு இருக்கிறது. இன்னொரு நான் ஞாபகத்தில் இருக்கிற சில விஷயங்களை மட்டும் சொல்லிக்கொண்டு சொல்கிறேன். இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இங்கு பேசப்படாதாலே சொல்கிறேன், சேக் இஸ்ஸதீனுடைய ஹாஸ்ய உணர்வு. அந்த சிரிக்க தெரிந்த பாரசீகர் என்ற ஒரு பாடத்தை படிக்கிற போது நாங்கள் பாடசாலை படித்திருக்கிறோம். ஆனால் எனக்கு அது சிரிக்க தெரிந்த அக்கறை பற்றார் என்று தான் எனக்கு அது அடிக்கடி அந்த பாடத்துடைய இது வரும். ஏன்னா நமது ஊர் அவ்வளவு நகைச்சுவையும் ஹாஸ்யமும் கலந்த ஒன்று. அதனுடைய முன்னணி குஞ்சாப்பாவிலே தொடங்கி அந்த வரலாற்றை தொடங்கினால் சேகு இஸ்ஸதீனுக்கும் கட்டாயம், குஞ்சாப்பாவுக்கு முந்தைய ஆட்கள் இருக்கிறார்கள், சேகு இஸ்ஸதீனு கட்டாயமான ஒரு இடம் இருக்கும் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அது மாதிரி மக்கத்தாரும் சேகு இஸ்ஸதீனும் சுபைதீன் மாஸ்டர் இப்படி தொடரலாம். அது ஒரு இன்னொரு முக்கியமான அவருடைய பக்கம். அதுபோல சேகு இஸ்ஸதீன் என்பவர் இங்கே ஏற்கனவே நண்பர் உவைஸ் ரஹ்மான் சொன்னது போல இங்கு ஒரு பிறை எஃப்எம் என்கிற ஒரு வானொலியை கொண்டு வந்த அந்த ஊடாக இன்னொரு பெரிய முக்கியமான பங்களிப்பையும் அவர் இந்த பிரதேசத்தில் செய்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலால் நான் அடிக்கடி சிலாகித்து பேசுகிற விஷயம், 85களிலே நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தபோது, பாடசாலை மாணவர்களாக இருந்தபோது இந்த ஊர் எப்படி பெரிய ஒரு பயங்கரவாத நெருக்கடிக்குள்ளே இருந்தது. ஒரு சில நாட்களுக்குள்ளால் நாங்கள் நிற்கதியாக இருந்த காலகட்டத்திலே இந்த ஊருக்கு தைரியமாக ஆயுதத்தை கொண்டு வந்து அதனூடாக அவர் உருவாக்கிய பாதுகாப்பு வேலிகள் தொடர்பாக இந்த ஊர் மக்கள் நிறைய கதைகள் பேசியிருக்கிறார்கள். அதுவும் மிகவும் பேசப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம். என்றால் அந்த காலகட்டத்தை சின்ன பிள்ளைகளாக இருந்து பார்த்த காட்சிகள் இருக்கிறது. அதற்கு நான் சொல்ல சொல்ல முடியாத விஷயங்கள் கூட அதிலே பல உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஆகவே இந்த பங்களிப்பு கூட கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டுக்கு முந்திய சூழல், அது ஏற்படுத்திய நெருக்கடிகள், அது உருவாக்கிய சவால்கள், அதை எப்படி எதிர்கொள்வது என்பதிலே ஒரு தடுமாறி நின்ற ஒரு சமூகத்துக்கு முன்னாலே அவர் தனக்கு தெரிந்த ஒரு பாஷையாலே, தனக்கு தெரிந்த மொழியாலே அவர் அதை செய்தார். அடுத்து சேகு இஸ்ஸதீனுடைய கவிதைகள், சேகு இஸ்ஸதீனுடைய சிறுகதைகள், நண்பர் சர்ஜூன் சொன்னது போல அது தொகுக்கப்பட்டது, புத்தகமாக்கப்பட்டது என்பது ஒரு பெரிய விஷயம். அதில் உயர்ந்த முயற்சி செய்த எல்லோரும் பலர் இங்கே இருக்கிறீர்கள். அதுபோல் அவருடைய 80வது பிறந்த நாளை கொண்டாடியது கூட ஒரு மிக முக்கியமான விஷயம். யாரும் இங்கே சிலர் இப்போது சொல்கிறார்கள் அவரை வாழ்கிற போது யாரும் கொண்டாடவில்லை என்று. மிக தெளிவாக பகிரங்கமாக கொண்டாடிய நிகழ்வுகள் இருக்கின்றன. இப்படி ஒரு நினைவேந்தல் தேவையா என்று கேட்டால், உண்மையில் ஒரு மௌத்தானதன் பிறகு ஒருவரை பற்றி பேசுவது ஒரு துவா, அவருடைய நல்ல பக்கங்களை பேசுவது என்பது முக்கியமான. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சி ஒரு உடனடியான ஒரு நிகழ்ச்சியாக இருந்தால் கூட எனக்கு, நான் சும்மா ஒரு பார்வையாளனாக இருந்து பார்த்த வகையிலே பல விஷயங்களை பலரும் தொட்டு பேசினார்கள் என்ற வகையிலும் அது மிகவும் முக்கியமானது. ஆனால் அவரோடு மிக நெருக்கமாக இருந்த பலர் இங்கே இருந்தும் அவர்களுக்கு பேசுவதற்கு சந்தர்ப்பங்கள் வாய்க்கவில்லை தெரியும். அவர்கள் யாரும் முன்வரவும் இல்லை, ஏன் என்று தெரியாது. பேசத் தொடங்கினால் அவர்களுக்கு நான் நினைக்கிறேன் பல மணித்தியாலங்கள் பேச வேண்டியிருக்கலாம். என்றாலும் கூட இங்கு வருகை தந்த எல்லோருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை சொல்கிறோம். உண்மையில் சேகு இஸ்ஸதீன் என்பவர் முஸ்லிம் அரசியலில் மட்டுமல்ல, அவர் நமது கிழக்கிலங்கை பிரதேசத்துடைய மிக முக்கியமான ஒரு ஆளுமை என்ற வகையிலும் அவரை பதிவு செய்ய வேண்டிய, அவருடைய பங்களிப்பை வரலாற்று நோக்கிலே ஆய்வு செய்ய வேண்டிய தேவையெல்லாம் இருக்கிறது என்று இங்கு வலியுறுத்தப்பட்டது. அது முக்கியமானது. அந்த வகையில் இந்த ஃபோரம், இந்த சபை நமக்கு பல விஷயங்களை தொட்டு காட்டியிருக்கிறது. அந்த வகையிலே அந்த சபையினருக்கு, இதில் கலந்து கொண்ட எல்லோருக்கும் இதை ஒரு குறுகிய கால அழைப்பாக இருந்தாலும் பெருமனம் கொண்டு வந்து இதை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை சொல்கிறோம். அதுபோல இங்கே ஹெட் டேபிளில் இருக்கிற நண்பர் ராசி அதை தலைமை வகித்து நடத்தியதற்கும், அதுபோல சர்ஜூன் ஜமால்டீன் மிக முக்கியமான ஆவணங்கள் பல செய்த ஒரு நண்பர் தோழர், அவர் மிக சேகு இஸ்ஸதீன் அவர்களுடன் மிகவும் நெருக்கமாக இருந்த ஒருவர், அவருக்கும் எங்களுடைய ஏற்பாட்டு குழு சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்கிறோம். அதுபோல எங்களுடைய ரபியூ சமான் அவர்கள் தொகுத்து வழங்கியதுக்கு நன்றி சொல்கிறேன். தோழர் சுகு தோழர் இங்கு வந்திருக்கிறார். ஒரு அழைப்பிலே தான் மிகவும் உடனடியாக பஸ் ஏறிவிட்டார். அவ்வளவு குயிக்காக ஒருவர் வருவார் என்று நாங்கள் எதிர்பார்த்திருக்கவில்லை. என்றால் ஸ்ரீதரன் திருநாவுக்கரசு என்று அவருடைய பெயர் இருந்தாலும் சுகு தோழர் என்றால் தான் எல்லோருக்கும் அவரை தெரியும். அவர் அந்த காலகட்டத்து அரசியலிலே குறிப்பாக 87 இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு பிந்தி உருவாகிய வடகிழக்கு மாகாண சபையை சார்ந்த தோழர் நாபாவோடு மிக நெருக்கமாக இயங்கிய தோழர் என்ற வகையிலும் மர்ஹூம் சேகு இஸ்ஸதீன் அவர்களோடும் அவர் அந்த காலத்தில் மிகவும் நன்றாக பழகியவர் என்ற வகையிலும் இதற்கு இன்னொரு பரிமாணத்தை கொடுப்பதற்கு அவருடைய வருகை மிக முக்கியமான. நான் அவருடன் சொன்னேன், நீங்கள் எதை பேசுகிறீர்கள் என்பது எங்களுக்கு பெரிதாக முக்கியம் இல்லை, ஆனால் நீங்கள் இங்கு வந்து பேசுகிறீர்கள் என்பதே ஒரு பெரிய ஒரு சிம்பாலிக் வேல்யூ இருக்கிறது. என்றால் இந்த சமூகங்கள் இவ்வளவு சிதறி இப்படி உடைந்து போயிருக்கிற இந்த சமூகங்களை திரும்ப அந்த உறவுகளை ஒட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்திலே யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்திருக்கின்ற அன்புக்குரிய தோழர் சு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஏற்பாட்டு குழு சார்பான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இங்கு கவிதையை பாடிய அவுஃபர் முஸ்தபா, அதுபோல மர்ஹூம் சேகு இஸ்ஸதீன் அவருடைய கவிதையை வாசித்த எங்களுடைய சப்ரீனா உட்பட இன்னும் யாரை நான் கருத்து தெரிவித்தவர்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். கடைசியாக சில விஷயங்களை ஒரு ரெண்டு விஷயத்தை சொல்லலாம். முஸ்லிம் அரசியல் தோற்றம் பெற்ற காலத்திலே ஃபேரியல் அஷ்ரஃபோடு நாங்கள் கொஞ்ச காலம் இந்த அரசியல் தீர்வு தொடர்பான பேச்சுவார்த்தையில் இந்த காலத்திலே அவர் சொன்னார், 2 தொப்பிகள் போட வேண்டிய தேவை வந்தது. அஷ்ரஃபுக்கு நாங்கள் பின்னல் தொப்பியை தேர்ந்தெடுத்தோம், சேகு இஸ்ஸதீனுக்கு இந்த ஜின்னா தொப்பியை தேர்ந்தெடுத்தோம். அந்த உடல் கட்டமைப்புக்கு எல்லாம் அப்படி, அதற்கு உடல் கட்டமைப்பு மட்டுமல்ல, அதற்கு பல பின்புலங்கள் இருந்ததை பற்றி அவர் சொல்வார். ஒரு நாள் சேகு இஸ்ஸதீன் என்னை கூட்டிக் கொண்டு போய் அந்த ஹோட்டலுக்கு மேல் அவர் கடைசியாக இருந்த இடத்துல வச்சு சொன்னார், தொடர்ந்து நீ அரசியல் இருக்க போறியான்னு கேட்டார். உறவு முறையிலையும் தான். நான் சும்மா சிரிச்சு கொண்டேன். அவர் சொன்னார், அலிஃபை கொண்டு போய் கொடியில ஏற்றணும்னு சொன்னார். அவர் சொன்ன விஷயம் அந்த முஸ்லிம் தேசிய கீதத்திலும் அந்த வரிகள் வருகிறது. அவருடைய சிந்தனைக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் பேசுகிற மொழி மக்களை சென்றடையுமா என்பதற்கு முன்னால் இந்த அலிஃபை கொண்டு போய் நீங்க முஸ்லிம் தேசிய உணர்வினுடைய ஒரு வடிவமாக அதை சொன்னார். இப்படி அவரோடு பேசுவதனுடைய சுவாரஸ்யங்களை பற்றி நிறைய எங்களுடைய அக்கறை குரான் எங்களுடைய இங்கே முன்னே இருக்கிறார், அவருடைய சாட்சியின் மகன். அவர் அப்படி ஒரு மிக விசாலமான ஒரு பார்வை கொண்ட பல பக்கங்களுடைய பங்களிப்பு கொண்டவர். அவருடைய கவிதைகள் இன்னமும் இந்த மண்ணிலே பலராலே நேசிக்கப்படுகிறது, வாசிக்கப்படுகிறது, அது நினைவிலே இருக்கிறது என்பது ஒரு கவிஞனுக்குரிய மிகப்பெரிய அங்கீகாரம். அது புத்தகங்கள் இருப்பதை விட மனசில் இருப்பது தான் ஒரு கவிதையினுடைய வீச்சு சரியாக போய் சேர்ந்திருக்கிறது என்பதற்கான அடையாளம். அது இந்த பிரதேசத்தில் அடைந்த ஒரு நல்ல ஒரு பாக்கியம் பெற்ற ஒரு கவிஞராகவும் அவரை சொல்லலாம். மிகச்சிறந்த சிறுகதை ஆசிரியர். தமிழ் இலக்கிய உலகம் விதந்து பேச வேண்டிய ஒன்று அவருடைய இலக்கிய பங்களிப்புகள். அவருடைய பல கவிதைகள் காணாமல் போயின. ஆனாலும் கூட அது தொகுக்கப்பட்டு வந்திருக்கிறது என்பது கூட நமக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இப்படி ஒரு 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 பன்முக ஆளுமை கொண்ட ஒருவரோடு இந்த விஷயங்களை பேசுகிறோம். கடைசியாக சேகு இஸ்ஸதீனை பேசுவது போல அவருடைய மனைவி அன்புக்குரிய நாதிரா சேகு இஸ்ஸதீன் கவிதாவை பற்றியும் பேசுவது நமக்கு ஒரு கடன் என்று நான் நினைக்கிறேன். அவரும் இன்று ஒரு பிந்திய வயதில் இருக்கிறார். அவருடைய யுகங்கள் கணக்கல்ல என்கிற தொகுதி மட்டுமே போதும் அவர் எவ்வளவு வீச்சான ஆளுமை என்பதற்கு. யாழ்ப்பாணம் நயினாதீவிலே பிறந்து தோழர் சுகு என்று சொன்னார், அவருக்கும் உறவு முறை என்று. நயினாதீவு தான் சுகு தோழரோடு நாங்கள் நீண்ட காலம் பழகினாலும் அவரும் நயினாதீவை பிறப்பிடமாக கொண்ட என்ற செய்தியை சொன்னார். அந்த யுகங்கள் கணக்கல்ல என்கிறதிலே அந்த ஒரு தேவதை கதை என்பதிலே கடைசியாக ஒரு எல்லாருக்கும் தெரியும், அதிலே வருகிற அந்த கவி வரிகள், அதுக்கு சேகு இஸ்ஸதீன் எழுதியிருக்கிற மாற்று கவி வரிகள் எல்லாமே எவ்வளவு ஒரு வீச்சான படைப்பாளிகள் அவர்கள் இருவரும் என்பதும் அவர்களுக்குள் இருக்கிற அந்த இலக்கிய ஆளுமை என்பதும் மிக முக்கியமானது. பலாலி ட்ரைனிங் காலேஜ் ஒரு காலத்திலே பல்கலைக்கழக அந்தஸ்திலே இருந்தது. அந்த பலாலி ட்ரைனிங் காலேஜிலே இருந்து உருவான ஒரு தலைமுறையிலே தான் அவரும் இருக்கிறார் என்ற வகையிலும் நான் சொன்னது போல கடைசியாக நலீமை ஞாபகப்படுத்த வேண்டும். அவரை கடைசி வரை பார்த்து தொழுவிச்ச நலீமை என்று நாங்கள் அழைத்தும் அவருடைய தம்பி எங்களுடைய ஷியாம் இருக்கிறார். நலீமுக்கு இன்று வர முடியாமல் போனது. அவருடைய குடும்ப உறவினர்கள் பலர் இங்கே இருக்கிறீர்கள் என்றாலும் அவருடைய பிள்ளைகள் ஓகே, அது அவருடைய குடும்ப உறவினர்களும் இங்கே பலர் இல்லாத ஒரு சூழலில் இது ஒரு நடைபெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது மாதிரி இன்னும் பலர் இந்த முயற்சிகளை தொடரலாம் என்று கேட்டு எங்களுடைய அக்கரையூரான் அவர்களை அழைத்து இந்த புத்தகத்தை ஒப்படைக்க சொல்கிறார். இந்த பதிவை ஞாபகப்படுத்த உங்களுடைய பங்களிப்பை இந்த சபையிலே கௌரவிக்க வேண்டும் என்ற ஒரு ஏற்பாட்டிலே தோழர் சுகு ஸ்ரீதரன் திருநாவுக்கரசு அதை வழங்கி வைப்பார்.
நன்றியுரை நிகழ்த்தி சென்ற சிராஜ் மசூர் சார் அவருக்கு எங்களது நன்றிகளும் வாழ்த்துகளும். இனி நிகழ்வின் இறுதியாக சலவாத்துடன் நிகழ்ச்சிகளை முடிவுறலாம் நினைக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நன்றி.